வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாவேல் முருகா வடபழனி மால்மருகா, வேலை தேடி வந்தால் நல்ல வேலை தரும் அழகா! முருகாவேல் முருகா வடபழனி மால்மருகா, வேலை தேடி வந்தால் நல்ல வேலை தரும் அழகா! சுட்டி குழந்தையை ஞான பழத்தினை கேட்டு பறந்தவனே, சுட்ட பழம் தந்து அவ்வை அகந்தையை சுட்டு எரித்தவனே! அண்டசாமியாரை வெட்டின வேடனை ஆட்கொண்ட வேலன் நீதான்! சென்னை மாநகரில் வடபழனியில் சேர்த்ததும் முன்னருள் வேல்தான்! முருகா முருகா வடிவேல் முருகா! அழகா அழகா அருள்வாய் அழகா! முருகா முருகா வடிவேல் முருகா! அழகா அழகா அருள்வாய் அழகா! முருகாவேல் முருகா வடபழனி மால்மருகா, வேலை தேடி வந்தால் நல்ல வேலை தரும் அழகா! காவடியை தோளிலேந்தி சேவடியை காண்பவர்க்கு வடபழனி மாமணியாய் வந்து நின்றவா! காவடியை தோளிலேந்தி சேவடியை காண்பவர்க்கு வடபழனி மாமணியாய் வந்து நின்றவா! வாகை சூடிவா வள்ளி மன்னவா! கருணை கூடிவா கனக சண்முகா! வடபழனி வேலவா வரமளித்து காக்கவா! வடபழனி வேலவா வரமளித்து காக்கவா! முருகா முருகா வடிவேல் முருகா! அழகா அழகா அருள்வாய் அழகா! முருகா முருகா வடிவேல் முருகா! அழகா அழகா அருள்வாய் அழகா! முருகாவேல் முருகா வடபழனி மால்மருகா, வேலை தேடி வந்தால் நல்ல வேலை தரும் அழகா! ஆறு படை உந்தன் வீடு ஆனைமுகன் உந்தனோடு ஆடி விளையாடுகின்ற கோலம் கொண்டவா! ஆறு படை உந்தன் வீடு ஆனைமுகன் உந்தனோடு ஆடி விளையாடுகின்ற கோலம் கொண்டவா! சூரபத்மனை சூலருந்தவா சூழும் தீவினை வேர்பறித்தவா!
வடபழனி வேலவா வரமளித்து காக்கவா! வடபழனி வேலவா வரமளித்து காக்கவா! முருகா முருகா வடிவேல் முருகா! அழகா அழகா அருள்வாய் அழகா! முருகா முருகா வடிவேல் முருகா! அழகா அழகா அருள்வாய் அழகா! முருகாவேல் முருகா வடபழனி மால்மருகா! வேலை தேடி வந்தால் நல்ல வேலை தரும் அழகா! சுட்டி குழந்தையை ஞான பழத்தினை கேட்டு பறந்தவனே! சுட்ட பழம் தந்து அவ்வை அகந்தையை சுட்டு எரித்தவனே! அண்டசாமியாரை வெட்டின வேடனை ஆட்கொண்ட வேலன் நீதான்! சென்னை மாநகரில் வடபழனியில் சேர்த்ததும் முன்னருள் வேல்தான்! முருகா முருகா வடிவேல் முருகா! அழகா அழகா அருள்வாய் அழகா! முருகா முருகா வடிவேல் முருகா! அழகா அழகா அருள்வாய் அழகா! முருகாவேல் முருகா வடபழனி மால்மருகா! வேலை தேடி வந்தால் நல்ல வேலை தரும் அழகா! முருகாவேல் முருகா வடபழனி மால்மருகா! வேலை தேடி வந்தால் நல்ல வேலை தரும் அழகா!